வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven S F C thirty one bar M இந்த வண்டியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாடி கட்டியிருக்கிறாங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்திங்கன்னா இந்த பேக்கில் வந்து ஃப்ரண்ட் பேக் வந்து ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க மதுரை சிவசக்தி கோச்சில். நீங்கள் பாடி கண்டிஷனை பார்த்தீங்கன்னாவே தெரியும், தெளிவாக இருக்குது. பேக் வந்து ஜாகுவார் டைப்பில் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு லைட்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. அப்பல்சரு இந்த இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக இருபத்தி மூணில் அப்பல்சர்லாம் அடிச்சிருக்கிறாங்க. சீட்டு எல்லாமே எஸ்கேல போட்டிருக்காங்க, அதுவும் தரமான கண்டிஷன்லேயே இருந்துச்சுங்க. அதே மாதிரி தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சப்பு வந்துடும், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அண்டர் சேஸ் வேலை சபரிமலை சீசனுக்கு பின்னாடி எல்லா ஒர்க்குமே பார்த்துருக்கோண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லா எல்லா வேலையுமே பார்த்துருக்கோன்னா ஒரு வேலை கூட கிடையாதுண்ணா அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே புதுசுண்ணா, நாலு டயருமே புது டயரு. பேக்கில் இருக்கிறது ஒரு எழுபது பர்சன்டேஜும் ஃப்ரண்டில் இருக்கிறது வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நாலு டயருமே ஒரிஜினலுங்க. நீங்கள் பாருங்கள், இன்னும் பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது, ரொம்ப நீட்டாகவே இருக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அணைப்பட்டி அப்படின்ற இடத்துல இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அணைப்பட்டி அங்கே தான் இருக்குது. நீங்கள் வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கணும்னா அங்கே தான் வரணும். வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக நாலாவது ஓனரில் இருக்குங்க. பாருங்கள், எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருந்துச்சுங்க. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ மட்டுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா பத்து மாதமும் இன்சூரன்ஸு ஒம்பது மாதமும் லைவில் இருக்குங்க. டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. இதே மாதிரி உங்களுக்கு கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் வேனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி சீட்டு எல்லாமே எஸ்கேல போட்டிருக்காங்க. எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. எல்லா சீட்டுமே நல்லா கண்டிஷன்லேயே இருக்குங்க. புஷ் பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இருபத்தி ஒன்று அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்சர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா பார்த்து கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.